வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், இஸ்லாமிய நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
வெற்றி பெற்றாலும் சரி, தோல்வியுற்றாலும்
ரகு.
ஆனால் திமுகவினர் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் சிறுபான்மை வாக்குகளை பெறுவதற்காக நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாவின் நல்ல ஆசீர்வாதத்துடன் இந்த இப்தார் நோன்பு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் போதும் சரி, அம்மா இருக்கும் போதும் சரி, அண்ணன் எடப்பாடி அவர்களையும் சரி, கடந்த 21ஆம் தேதி சென்னையிலே சிறப்பான முறையில எல்லா இஸ்லாமிய மக்கள் அப்பொழுது ஒரு வார்த்தை அண்ணன் எடப்பாடியார் சொன்னார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்புங்கள், இஸ்லாமிய மக்களுக்கு நான் என்றுமே உறுதுணையாக இருப்பார் என்று சொன்னார்கள். அவர் உதட்டிலிருந்து வந்தது கிடையாது, அவர் உள்ளத்திலிருந்து வந்தது. ஆனால் திமுகவினர் ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு வாக்குறுதியும் உதட்டுல மட்டும்தான் வருமே தவிர உள்ளத்திலிருந்து வராது. நான் இப்போது கழகப்பணியாற்றி வருகை தந்து சிறப்பிட்டுக் கொண்டுள்ள பகுதி கழக செயலாளர் அண்ணன் அன்வர் பாஷா அவர்களையும் நம்ம இப்தார் நோம்புக்கு உறுதுணையாக இங்கு நான் இருக்கிறேன் என்று மண்டபத்தை புக் பண்ணி கொடுத்து உறுதுணையாக இருந்த அக்கா உமாக்கா அவர்களையும், நம்முடைய அன்பு சகோதரர் டிடி ரகு எப்பவுமே சரி, அந்த ஒரு வேலையை சொன்னா எள்ளுன்னா எண்ணெயா இருப்பார். அதை போல இஸ்லாமுடைய மொய்தீனுக்கு நான் உறுதுணையாக நான் கேட்டேன், நீ எவ்வளவு செலவாகும் நான் கொடுக்குறேன்னு கேட்டேன். கேட்டு பாருங்க, வேண்டாம், நான் என் சொந்த பணத்திலே செய்கிறேன் அப்படின்னு சொன்ன வந்தால் இஸ்லாமியர் சென்றால் அங்கேயும் கடவுள் அல்லாஹ் நல்லதுதான் சொல்லி கொடுப்பார். இயேசுவும் நல்லதுதான், கிறிஸ்துவராக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர் இருந்தால் எல்லா கடவுளுமே நல்லதுதான், நல்ல வரம் தான் கொடுப்பார். ஆனால் தேர்தலில் நிற்கும் பொழுது இந்த திமுகவினர் கள்ளத்தனமான நாடகங்களை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எப்பொழுதுமே சரி, இந்த இப்தார் நோன்பு இன்றல்ல, நேற்றல்ல, நாளை அல்ல, என்றுமே இஸ்லாமிய மக்களுக்கு நடைபெறும். கடந்த தேர்தலில் 2021 தேர்தலில் தமிழகம் முழுக்கும் நடைபெற்ற இந்த தேர்தலில் அதோடு மட்டுமல்ல, எங்கள் கழகத்தைச் சேர்ந்த நல்ல மூத்த நிர்வாகிகள் அண்ணன் எம்.ஏ. ராஜா அண்ணன் அவர்களும், நம்முடைய பாய், நம்முடைய அஷ்ரப் பாய், நல்ல ஒரு சிறப்பான மனிதர் அவரும், நம்முடைய தமிம் பாய், இன்னைக்கு தமிம் பாய் ஒரு எங்களுக்கு ஒரு பேக் போன் மாதிரி இங்க எங்களோட வருகை தந்துள்ள தமிம் பாய் அவர்களுக்கும், நம்முடைய மஸ்தான் பாய், பக்ருதீன் பாய், அண்ணன் வந்து இஸ்மாயில் பாய் அவர்களும் அழகா சீர் முன்னோடிகள், நம்முடைய பாய் சுல்தான் பாய், எங்கள் கவுன்சிலர் அண்ணன் சோமண்ணன், ஷீலா ராஜன் அக்கா மகளிர் அணி மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் குமார், நம்முடைய சதாசிவம் நியாமத், வட்டச் செயலாளர் அண்ணன் தேவராஜ் அண்ணன், நடராஜ் அண்ணன், நம்முடைய மைபாய், அவர் பேர் வந்து வேற, நான் வச்ச பேரு மைபாய், அவர் மைபாய் மற்றும் மொய்தீன் சார், நம்முடைய போக்குவரத்து சேர்ந்த மைனுதீன் பாய் அவர்களும், பகுதி கழக செயலாளர் அண்ணன் நா ஜனார்த்தனன் அவர்கள், நவாபாய் அவர்கள், அப்புறம் நம்முடைய அமர்நாத் அவர்கள், சுரேஷ் அவர்கள், நம்முடைய பாஸ்கர் அவர்கள், தம்பி ஜெகன், இத்தியாஸ் பாய், நம்ம அமைப்புசாரா ஓட்டுநர் செயலாளர் நம்முடைய அருண்குமார் அண்ணன் அவர்கள், எல்ஐசி சேகரன் அவர்கள், சலாவுதீன் பாய், நம்முடைய காதிரான் பாய், இத்தியாஸ் பாய் மற்றும் அனைத்து அல்லாவின் நல்லாரோடு வருகை தந்துள்ள சஜித் பாய்.